நாதரருளிய குமரேஷா, ஆதிமதி நதி போதும் அணிசடை நாதரருளிய குமரேஷா, ஆதி கனிமொழி மாது புறமகள் பாதம் வருடிய மணவாழா, ஆதி கனிமொழி மாது புறமகள் பாதம் வருடிய மணவாழா, காதில் முறுக்கிழி உனக்கருள்வாயன இது மருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனது காலில் வழிபட அருள்வாயே.
தத்தை கிட்ட தக்கதம் தித்தம் கிட்ட தக்கதை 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 தத்தை கிட்ட தக்கதம் திதம் தட்டி கிட்ட தக்கதை தத்தை தட்டி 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 கிட்ட தக்கதம் தித்தம் தத்த கிட்ட தக்க தரி கிட்ட தத்தை தத்தை கிட்ட தக்கதம் தித்தம் கிட்ட தக்கதை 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 தத்தை கிட்ட தக்கதம் திதம் தட்டி கிட்ட தக்கதை தத்தை தட்டி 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 கிட்ட தக்கதம் தித்தம் கிட்ட தக்கதை தத்தை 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 கிட்ட தக்கதம் திதம் தட்டி கிட்ட தக்கதை தத்தை தட்டி கிட்ட தக்கதம் திதம் தட்டி கிட்ட தக்கதை தத்தை தட்டி கிட்ட தக்கதம் திதம் தட்டி கிட்ட தக்கதை தத்தை தட்டி கிட்ட தக்கதம் திதம்.
ஆதி அயனொடு தேவ சுரகுல காலும் வகையுறு சிறை மீளா ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழவர ஒரு நிலையோனே, சூத மிக வளர் சோலை மருவும் சுவாமி மலை தனில் உறைவோனே, சூதன் உடல் அறவாரி சுவரை விரை விடவிய பெருமாளே, பாதி மதி நதி போதும் அணிசடை நாதரருளிய குமரேசா, பாது கனிமொழி மாது புறமகள் பாதம் வருடிய மணவாழா, அருள்வாயன் அறிந்திரு மருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனது காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவ சுரகுல காணும் வகையொரு சிறுமீளா ஆடும் மயிலினில் ஏறி அமரர்கள் சூழவர நிலையோனே, சூத மிக வளர் சோலை மருவும் சுவாமி மலை தனில் உறைவோனே, சூரன் உடல் அறவாரி சுவரிட வேலை மிக வள பெருமாளே, மதி நதி போதும் அணிசடை நாதரருளிய குமரேசா, பாதி கனிமொழி மாது புறமகள்
தடிகிட்ட தக தை ததை தடிகிட்ட தக தாம் திதம் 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 தடிகிட்ட தக தை ததை தடிகிட்ட தக த சிதகிட்ட ஜம் தத தகிட்ட ஜம் தக தக ஜம் தரி தகிட்ட தும் தக தகிட்ட தும் தக திக்கு தகிட்ட தும் தாம்
மலை
ருக்குட்டக தக ருக்குட்டக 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 தக ருக்குட்டக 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 தக ருக்குட்டக ருக்குட்டக தளம் தும் தக தும் தத்தை தை தத்தாம் கிட்ட தக தம்.
பெருமாளே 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 பெருமாளே.
वक्रतुण्डमहाकाय सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।
गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने गानोत्सुकाय गानमत्ताय गानोत्सुकमनसे गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे गुरुदैत्यकलक्षेत्रे गुरुधर्मसदाराध्याय गुरुपुत्रपरित्रात्रे गुरुपाखण्डखण्डकाय गीतसाराय गीततत्त्वाय गीतगोत्राय धीमहि गूढगुल्फाय गन्धमत्ताय गोजयप्रदाय धीमहि गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
ग्रन्थगीताय ग्रन्थगेयाय ग्रन्थान्तरात्मने गीतलीनाय गीताश्रयाय गीतवाद्यपटवे गेयचरिताय गायकवराय गन्धर्वप्रियकृते गायकाधीनविग्रहाय गङ्गाजलप्रणयवते गौरीस्तनन्दनाय गौरीहृदयनन्दनाय गौरभानुसुताय गौरीगणेश्वराय। गौरीप्रणयाय गौरीप्रवणाय गौरभावाय धीमहि। गोसहस्राय गोवर्धनाय गोपगोपाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
வழங்க திரு பரக்குமார் அவர்களும் திருமதி ஜெயந்தி பரக்குமார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
பவித்தா ஆசிரியருடைய மாணவர்கள் மேடைக்கு வரும்படி அழைக்கின்றோம்.
பங்கு பெற்ற மாணவர்கள் ரித்திகா கௌரிகந்தன், ஷன்விதா பட்டூரி, மேத்தா வுபலஞ்சி, ஹஷினி பராத்திராஜா, அக்ஷ்மீரா ரவீந்திரன், அன்விதா சிவகுமார் மற்றும் அன்விதா தேசாய். நன்றி. அடுத்தது மாஸ்டர் சுலாசிநாதன், பரதநாட்டியம் மற்றும் ஒடிசி ஸ்டைல், ராஜா தேவதாசி கலக்ஷேத்ரா ஸ்டைல். நன்றி.
தேவி நீயே துணை அம்பதேவி, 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 நீயே துணை. தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி, நீயே துணை. தென்மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி, நீயே துணை. மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி. தேவாதி தேவன் சுந்தரேச, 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 சித்தம் கவர் புவன சுந்தரி அம்ப தேவாதி தேவன் சுந்தரேச, சித்தம் கவர் புவன சுந்தரி அம்ப தேவி, நீயே துணை. மதுரை வாழ் மீனலோச்சனி தேவி.
அருமையான நிகழ்வை தந்த ஐயா அவர்களுக்கு சிவநேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார். நான் முதல்ல கூறியிருந்தேன், எங்களுடைய மன்றத்திலே கௌரவிக்கப்பட்ட சிவசித்தி டீச்சருடைய துணைவர். அவர் எப்போதுமே எங்களோட மாநாட்டுக்கு வருவார், வந்து மூலையில் இருந்துடுவார். எப்போதுமே எங்களோட மன்றம் நிகழ்வு கலந்து கொள்வார், எப்போதுமே கலந்து கொண்டு அங்கே மூலையில் இருந்துட்டு போயிடுவார். நன்றி ஐயா. அவரை இப்போது கொண்டாடுவோம். சிவநேசன் ஐயா அவர்கள். சிவசக்தி டீச்சருக்கு என்னுடைய பேர் வராது. அவ அப்பா என்ன கூப்பிடுவா, கிருஷ்ணா தான் கூப்பிடுவா. நான் டீச்சர், நான் கணேஷ் ஆண்டா இல்லை தானே கிருஷ்ணா தான் பேர் பண்ணுவா, அப்படி கிருஷ்ணாண்டே கூப்பிடுவா. அருமையான ஆசிரியர் அவர்கள், நன்றி.
அடுத்ததாக நடனம் வழங்க உள்ளார்கள் திருமதி சுகீர்த்தா நிவேதன் அவர்களின் மற்றும் ஞானாலயா.